பாவலன், உங்களுக்கு
இல்ல ஒன்னே ஒன்று சொல்றேன் உங்ககிட்ட. சுகிதா, ஒரே ஒரு விஷயம். சுகிதா ஒரே ஒரு விஷயம். அதாவது இவை தலைமை இல்லாம தலைமை இல்லைன்னு பேசுறாரு.
ஆமாம்,
மன்மோகன் சிங் 10 வருஷம் ரூல் பண்ணாரு. இவங்களுடைய தலைவரா வந்து அமைச்சரா இருந்தாரு. அவர் எந்த தலைமை பொறுப்பை வந்து முன்னிறுத்தி பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தியா மன்மோகன் சிங் வந்தாரு?
ஏங்க அப்துல் கலாம் புண்ணியம் சேர்த்துக்கினாருங்க அன்னைக்கு.
அதுக்கு என்ன 10 வருஷம் இருந்தாருங்க மன்மோகன் சிங்.
சோனியா காந்தி ஒத்துக்கல, அதனால வந்து மன்மோகன் சிங் பிரதமராக வந்தார்.
அவரை யாரும் வந்து பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தல, பிரதமர் வேட்பாளரை
சரி சார், பேசலாம்
சரி
முன்னிறுத்தல.
பேசலாம் பேசலாம். மனுஷ் மனுஷ்
அதுல உங்க ஜி கே வாசனை அதுல வந்து அமைச்சரா இருந்தாரு.
சரி, மன்மோகன் சிங் மாதிரி ஒரு ஆளை சொல்லுங்க, யார் இருக்கான்னு.
அதுல வந்து ஜி கே வாசனை வந்து பாத்தீங்கன்னா அமைச்சரா இருந்தாரு.
மனுஷ்
அதை மறந்துடாதீங்க.
ஆமாம், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல, மன்மோகன் சிங் மாதிரி ஒரு ஆளை காட்டுங்க.
பேசலாம் பேசலாம்.
இப்போ
அப்புறம் என்ன பேசுறீங்க?
எல்லா திரும்பி
போன
அப்புறம் என்ன
திரும்பி வருது.
வாட்டி சொன்னீங்கல்ல
பேசுறீங்க பிரதமர் வேட்பாளரை பத்தி?
சரி, முனைவர் பாட்ஷா இருங்க இருங்க.
ராகுல் காந்தி தான் பிரதமர் சொன்னீங்கல்ல, இந்த வாட்டி ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க?
பாவலனுக்கான நேரம். திரு பாவலன், அதாவது தொடர்ந்து வந்து நீங்க மத்திய அரசின் மீதான குற்றச்சாட்டையே முன்வைக்கிறீங்க அப்படின்றது என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி? அதாவது இங்க வந்து களத்துல வந்து ஒரு 4 முனை போட்டி இருக்கு, ஆனால் தொடர்ந்து மத்திய அரசு இதை செய்யல, மத்திய அரசு இதை செய்யல அப்படிங்கிறது வெறும் நாடாளுமன்ற தேர்தல் தானா, இல்ல பாஜக எதிர்ப்புங்கிற அந்த சித்தாந்த போற அப்படியே ஹீட்லேயே வச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
முதல் களத்திலிருந்து பேசுறேன். கிட்டத்தட்ட நிகழ்ச்சி முடிய போகும்போது எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்க, ரொம்ப சங்கடமா இருக்கு எனக்கு. அதாவது வந்து
யாரோ ஒருவருக்கு அப்படிதான் சார் தினமும் வாய்ப்பு கிடைக்கும்.
<laughs> அதாவது அரண்டவன் கண்களுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் என்று சொன்ன உடனேயே ஒன்றிய அரசுக்கு, ஆளுகின்ற பாரதிய ஜனதாவுக்கு, மோடிக்கு மிகப்பெரிய வந்து ஒரு அச்சம் வந்துவிட்டது. ஏனென்றால் இன்றைக்கு உளவுத்துறையே,
என்ன அச்சம் அது? அவருக்கே அச்சம் வரணும்.
ஆமா உளவுத்துறையே சொல்லி சில மறுபடியும் வந்து பாரதிய ஜனதா வந்து ஆட்சி பிடிக்க முடியாதுன்னு சொன்ன பிறகுதான் இன்றைக்கு அவங்களுடைய வன்மத்தை காட்டுகின்றார்கள். இன்றைக்கு நிறைய வழக்குகளை போடுறது, இவருங்க நம்ம வந்து ஏற்கனவே வந்து சிசோடியாவை கைது பண்ணாங்க, ஹேமந்த் சோரனை கைது பண்ணாங்க, இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இது காங்கிரசுடைய வங்கி கணக்கை முடக்கி வச்சிருக்காங்க. இப்படி தொடர்ந்து வந்து எதிர்கட்சிகளை வந்து முடக்குவதும் அவர்களை வந்து தேர்தல் களத்தில் செயல்பட விடாமல் தடுப்பதும் என்பது இன்றைக்கு மிக ஒரு பழி வாங்கக்கூடிய செயலா இருக்கு. இந்த நிகழ்ச்சியோட தலைப்பு என்பது திமுக அரசு எதுவுமே செய்யவில்லை என்று மோடியினுடைய குற்றச்சாட்டு. பதிலுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து மோடி பொய் சொல்கிறார் என்றதான் குற்றச்சாட்டு. இப்ப மோடி வந்து திமுக அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யவில்லை என்பது ஒரு அப்பட்டமான பொய். அதைத்தான் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மோடி பொய் சொல்கிறார் என்று பேசுகின்றார். நாங்கள் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திருச்சியில் நடத்தின மாநாட்டில் மோடி ஒரு ஃப்ராடு என்று நாங்கள் டிக்ளேர் பண்ணோம். மோடி ஏமாற்றுகிறார்.
விமர்சனம் இல்லையா?
நாட்டு சொந்த நாட்டு மக்கள்.
ஒரு இல்ல, உங்க கட்சி கூட்டத்துல பேசுறதுங்கிறது வேற சார், இருந்தாலும் ஒரு பிரதமருக்கான மாண்பு இருக்கு.
எப்படி
நீங்க அதீத விமர்சனமா அதை வைக்கிறீங்க.
ஏங்க, அவர் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுங்க. எங்க தலைவர் எழுச்சி தமிழர் வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அவர் நாடாளுமன்ற உறுப்பினர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினர். அதாவது ஒரு மக்களை கூட்டி வைத்து மக்களை ஏமாற்றுகிறார் என்பதை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை அவருக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் மோடி ஒரு பிரார்த்தனை டிக்ளேர் பண்றாரு. அதைத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் ரொம்ப நாகரிகமா மோடி
அதை எப்படி சார் இங்க அனுமதிக்க முடியும்?
நீங்க எப்படிங்க ஃப்ராடுன்னு சொல்வீங்க?
எங்க அனுமதிக்க முடியுன்றீங்க?
இருங்க. இல்ல சரி, நீங்க
இல்ல இல்ல,
நீங்க
விவாதத்துக்குள்ள வந்துருங்க.
நீங்க ஃப்ராடுன்னு சொன்னா அப்ப எழுச்சி தமிழர் ஃப்ராடுன்னு சொல்ல முடியுமா நாங்க?
இல்ல நீங்க விவாதத்துக்குள்ள வந்துருங்க.
எதுவுமே எதுவுமே இருங்க.
நான் தான் நெறியாள்கை பண்ணிட்டு இருக்கேன்ல சார், விவாதத்துக்குள்ள
ஒரு ஒரு
இல்ல இல்ல, அது தப்பு.
வாங்க.
நீங்க சப்ஜெக்டை பேசுங்க.
ஒரு நாட்டினுடைய இருங்க இருங்க, ஒரு நாட்டினுடைய பிரதமர் அவங்களுடைய சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கட்டுங்க. ஏங்க வந்து ஒரு மாநில அரசு செய்த சாதனைகளை வந்து மூடி மறைக்கணும்?
சொல்கிறேன், டைம் கொடுக்கணும் நீங்கள், தயவு செய்து
இருங்க. இன்றைக்கு திமுக அரசு செய்த சாதனைகளை நான் பட்டியல் போடுறேன். உங்களால ஒன்றிய
சொல்லுங்க.
எத்தனை இளம் பெண்கள் விதவையா இருக்காங்க, அதான் சாதனை.
அரசு செய்த சாதனைகளை பட்டியல் போட முடியுமா? 10 ஆண்டுகள் என்ன செய்தீங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி, இந்தியா கூட்டணி கேட்கக்கூடிய கேள்வி, இந்த நாட்டு மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி, 10 ஆண்டுகள் மோடியின் தலைமையிலான அந்த பாரதிய ஜனதா அரசு மக்களுக்கு செய்தது என்ன? அதுக்கு விளக்கம் கொடுங்க.
ஏழை வீடுகள்லாம் வந்து
நாங்க வந்து
அவர் பேசுறதே ஸ்கைப்ல விட்டு விட்டு கேக்குது சார் எனக்கு.
கேஸ்
திமுக அரசு செய்த சாதனைகளை நாங்கள் பட்டியலிடுறோம். நீங்க உங்க சாதனையை சொல்லி வந்து நீங்க வந்து வாக்கு கேளுங்க. ஏன் அபாண்டமா ஒரு
சொல்லுங்க, ஒரு சாதனையை சொல்லலையே. பட்டியல்
இருங்க சார், அவர் பேசிரட்டும்.
மாநிலத்தை
அவர் பேசிரட்டும். அவர் நாலு பேர் பேசையில அமைதியா இருந்தார்ல.
பட்டியல் பட்டியல்னா என்ன பட்டியல்? ஒன்று சொல்ல சொல்லுங்க.
இல்ல, நீங்க சாதனைகளை சொல்லி, உங்களோட சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கிறதுங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி.
நீங்க அடிக்கடி
ஆனால் பிரதமர் வந்து பொய் சொல்கிறார், பிரதமர் பொய் சொல்கிறார் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றது அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி?
பிரதமர்
பாஜக செல்வாக்கு பெற்றுதுன்னு அர்த்தம்.
எங்க பொய் சொல்கிறார்,
முனவர் பாட்ஷா அமைதியா இருங்க, அவர் பேசிரட்டும். ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டோட தான் ஆரம்பிச்சிருக்காரு என் மேல.
பிரதமர் பொய் சொல்கிறார் என்பதை பொய் சொல்கிறார் என்றுதான் சொல்ல முடியும். பொய் சொல்றத பொய் சொல்றார் தான் சொல்ல முடியும். என்ன உண்மை சொல்லிட்டாங்க சொல்லுங்க. அவர் கொடுத்த வாக்குறுதி, இந்த நாட்டு மக்களுக்கு அவர் பிரதமரா வந்த காலத்திலிருந்து இன்று வரை கொடுத்த வாக்குறுதி எதை நிறைவேற்றி இருக்கின்றார் சொல்ல சொல்லுங்க.
லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு தரேன். நீங்கள்
ஏதாவது ஒண்ணு சொல்ல சொல்லுங்க. எதுவுமே இல்லைங்க. ஒரு சினிமா ஹீரோ மாதிரி வெறும் போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு ஊடகத்தின் முன்னாடி வந்து தன்னை வந்து, அதாவது
இல்ல, நீ உங்களுடைய கூட்டணிக்குள்ள நீங்க ஒற்றுமையா இல்ல, ஆனா நீங்க பேசக்கூடிய அஜெண்டாக்கள் ஒன்னா இருந்தா கூட கூட்டணியா நீங்க இல்ல. நாளைக்கு மோடிக்கு எதிராக யாரை நிப்பாட்டுவீங்கன்னு கேக்குறாங்க அவங்க.
எங்க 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 இருங்க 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 எங்க கூட்டணியில் எங்க ஒற்றுமை இல்லை? இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கிறது. இன்றைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து டெல்லியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்ற அத்தனை கட்சிகளும் தேர்தல் பணியை விட்டு விட்டு கலந்து கொண்டார்கள். ஒரு சிலர் வேண்டுமானால் கூட்டணியில் இருந்து விலகி இருக்கலாம். ஆனால் அவர்கள் மோடியை மிக தீவிரமாக எதிர்த்து நிற்கின்றார்கள். தேர்தலுக்கு பிறகு அவர்கள் பாரதிய ஜனதாவிற்கு ஆதரவு கொடுக்க போவதில்லை, காங்கிரஸ் அரசுக்கு தான் ஆதரவு கொடுப்பார்கள். இன்றைக்கு அந்த மாநிலங்களில் அவர்களுக்கு அதிக எண்ணிக்கை தேவைப்படுவதால் மம்தா பானர்ஜி வந்து காங்கிரஸுக்கு இடம் கொடுக்கல. நிதிஷ்குமாருக்கு வந்து ஒரு பிரதமர் கனவு இருந்தது, அதற்கு வாய்ப்பு இல்லைன்னு கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாரு. இதுதான் யதார்த்த உண்மை. ஆனால் இந்தியா கூட்டணி இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இந்த நாடு முழுவதும் மக்கள் மத்தியிலே பெரிய செல்வாக்கு பெற்று வருகிறது. அந்த அச்சத்தில் இருந்துதான் இதற்கெல்லாம் வித்திட்ட திராவிட திராவிட மாடல் திராவிட மாடல் என்று மக்களுக்கு ஏராளமான நன்மைகளை செய்து வருகின்ற திமுக அரசு மீது ஒரு வன்மத்தை பாய்ச்சுவதற்காக
கடந்த 5 ஆண்டுகள்ல 38 எம்பிக்கள் என்ன கேட்டு பெற்றார்கள் அப்படின்ற கேள்வியை திரும்ப திரும்ப அவங்க வைக்கிறாங்களே, என்ன செய்திருக்கிறார்கள்னு.
நாடாளுமன்ற கேட்கிற ஏங்க, கடந்த ஜனவரியில் பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, ஒரு அரசு விழா. அந்த அரசு விழால நம்மளுடைய முதலமைச்சர் கலந்துக்கிறாரு. அன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு சேர வேண்டிய நிதிகளை, நிலுவைத் தொகையை கொடுங்கள் என்று நம்முடைய முதலமைச்சர் வந்து பேசும்போது கூட்டத்தில் இருந்த அவர்கள் எல்லாம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டாங்களே தவிர, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திமுகவுக்கு நிதி கேட்டாரா அல்லது தமிழ்நாட்டிற்கு நிதி கேட்டாரா? இந்த டிஃபரன்ஸ் பாருங்க. ஏதோ திமுகவுக்கு நிதி கேட்டது மாதிரி இவங்க ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்க. அவர் கேட்டது தமிழக மக்கள் செலுத்திய வரிப்பணத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு சேர வேண்டிய பங்கு தொகையை பிரித்துக் கொடுங்கள், உடனடியாக பிரித்துக் கொடுங்கள் கேட்கிறாரு. ஜனவரியில கேட்டாரு. மாண்புமிகு முதலமைச்சரை வைத்துக் கொண்டு, பிரதமரை வைத்துக் கொண்டு நம்முடைய முதலமைச்சர் கேட்டாரு. ஆனால் கூட்டத்தில் இருந்தவர்கள் பாரதிய ஜனதாவை சேர்ந்தவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் பேசுவதற்கு தெரிவித்தார்கள். இதுதான் அவருடைய உத்தி, இதுதான் அவருடைய உத்தி. தமிழ்நாட்டிற்கு கேட்கக்கூடிய நிதிகளை ஒன்றிய அரசு கொடுத்ததா என்றால் இதுவரை இல்லை. 31,000 கோடி கேட்டார்ல, கொடுத்தார்களா?
ஒண்ணுமே கொடுக்காமையா 10 வருஷமா ஆட்சி நடத்தினாங்க.
வெள்ளத்தால் பாரு.
அவங்க தான் இங்க வந்து நிதியமைச்சர் வரும்போதெல்லாம் ஜிஎஸ்டி இவ்வளவு கொடுத்துருக்கோங்கிற அவங்களும் ஒரு பட்டியல் வாசிக்கிறாங்கல்ல.
ஆமா, தமிழ்நாட்டு வரி, ஆமாங்க, காட்ட சொல்லுங்க, சிஏஜி அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. நீங்க அவங்க சிஏஜி இங்க இருங்க, மாநில அரசு கொடுக்கக்கூடிய நிதி, அதாவது மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதியை மாநில அரசு செலவிடுகிறதா, ஏதாவது கையிருப்பு வைத்திருக்கிறதா என்பதை ஆராயக்கூடிய இடத்தில் சிஏஜி இருக்கு. அந்த சிஏஜி அமைப்பு 7 லட்சம் கோடி ஒன்றிய அரசு ஊழல் செய்திருக்குன்னு அவங்க அறிக்கை கொடுக்குறாங்க. மாநில அரசு மீது சிஏஜி அறிக்கை அதாவது குற்றச்சாட்டு வைக்கல, ஒன்றிய அரசு தான் ஊழல் செய்திருக்கிறது. அந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் மீது அந்த ஒன்றிய அரசு துறை, சிஏஜி என்பது ஒன்றிய அரசு துறை, அப்படி இருந்தும் துணிச்சலாக அறிக்கை கொடுக்கிறார்கள். 7 லட்சம் கோடி, 7.5 லட்சம் கோடி வந்து ஒன்றிய அரசு வந்து ஊழல் செய்திருக்கின்றது, மாநில அரசு மீது வந்து ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தவில்லை. அப்ப நீங்க மாநில அரசு கேட்கக்கூடிய நிதியை கொடுக்க மாட்டீங்க, ஆனா ஒரு பொய் சொல்லுவீங்க. அப்படி பொய் சொன்னதை நாட்டு மக்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளிப்படுத்துறாரு. பிரதமர் மோடி.
பேசலாம் பேசலாம்.